இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் காசி யாத்திரை தான் முடித்து
கரெக்டா சரியா போச்சு. நாங்க வரதுக்கும் அவங்க வரதுக்கும் கரெக்டா இருக்குது.
எங்க அர்ஜுனனா தாரணந்தா என் மந்திரி மாறி மந்திரியார், இதோ காசி யாத்திரை முடித்து என் தமையமாரை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஓய் ஓய். ஆ
அப்படி இருக்கிற நேரத்திலே ஏதோ ஒரு சத்தம் வைக்கிறது, என்னவென்று பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அம்மா,
அம்மா
என்னை காந்தர்வ திருமணம் முடித்து விட்டு ஓராண்டு கழித்து நான் உன்னை அழைச்சிட்டு போறேன், கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க காசி யாத்திரை.
என்ன என்ன ஆமா.
அன்னைக்கு எனக்கு கண்ணு இருந்தது.
என்ன
இவர் தான் என் மன்னவரை புருஷன்னு கண்டுக்கிட்டேன்.
என்ன என்ன
இன்னைக்கு எனக்கு கண்ணு இல்ல. அன்னைக்கு கேட்ட குரல் ஞாபகம் இருக்குது, அவர் போல் தான் தெரியுது.
இருக்குது. என்ன ஆகட்டுமா?
கேட்டு பார்ப்போமா? அவங்களா இருக்குன்னு தானே கேட்கலாமா?
என்ன கேட்கலாமா? ஆமா.
மன்னா சாமி,
ஓடுக்கலையா?
மன்னவார சாமி, என் புண்ணியாரே,
என்னை பார்த்து மன்னா என்று அழைக்கிறாயா? என்ன ஆச்சரியம்,
மன்னாவும் மனைவியாரோ நான் ஒளிவு சாமி. மன்னா நம்ம மாட போறா அண்ணன் போல சாமி, நாம மாளிகையில வாழ்ந்தடாரா மன்னவா. சாமி,
என்ன ஆச்சரியம்! நீ யார்?
இப்பதான் வந்தீங்களா? என்னை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கிறீங்க. உன்னுடைய மனைவி ஒளிவு சாமி, வாருங்கள் சாமி. மாட போற அண்ணன் போல மாளிகையில வாழ்ந்துடலாம், கோயில் போற அண்ணன் போல கூடி நம்ம வாழலாம், ஒத்துமையா வாழலாம் வாங்க.
அடக்கு வாயே தேவடியா திருமகளே, ஒரு கண் தெரியாத குருடி, வேசி பெற்றவளோ தாசி பெற்றவளோ ஊசாய் பெற்றவளோ, யாரை பார்த்து உன்னா இருக்கிறார்? உன்னை சும்மா விடுவானே.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
அடி
யார் நீ?
இவன் யார் அவன்? யார்? என்ன வார்த்தை?
ஆரணிமான் காடகத்தில் ஒரு காலோட சுழஞ்சுகிற ஒரு பெண்மகளை அடிக்கிறாயே காளிதாசி, நியாயமா இது?
ஒரு பெண்ணை அடிக்கின்றேன், உதைக்கின்றேன், அதை கற்பதற்கு நீயா?
தர்மம் எப்படி? தர்மம் என்பது என்னை போன்ற ஒரு சரியான வீரனோட மோது.
உன்னிடத்திலே வீர தீர விருப்பமையானால் என்னிடத்திலே சமரசம் செய்து பார்க்கலாம். அட இடில்லா கர்வம் கொண்டோ அடே மடையிட இங்கு பாரா படைமுக ஆசிரமோ பாவனைய நான் இருத்தி சண்டைக்கு வாடா இப்போ என் மமத கொண்ட மடையனே.
காளி, இவன் நானும் யுத்தம் செய்யும் பொழுது யுத்தம் வெற்றியும் தோல்வி காண முன்பு அங்கே பார், பிராமணர்கள் தவிரெடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தவிடு இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் சமா இருக்கிறேன். நீ யார்?
என் வீரத்தை பற்றி அறியவில்லை. என்ன ஆச்சரியமாக இருக்கிறது? இருவரும் சமரசம் செய்யும் பொழுது யாராலையும் ஜெயிக்க முடியவில்லை.
அர்ஜுனா,
மாமா பரந்தாமா
இவர் யாரு?
இப்படி மர்மமா வா கொஞ்சம் இப்படி இந்த பக்கம்.
மாயவா,
இவன் தான் உன் மகன்.
என்னமாமா சொல்கிறாய்?
ஏப்பா நீ போறதா கை கால் வச்சு அடங்கிட்டு இருக்கிறியா? கை கால் வச்சு அடங்குறதில்ல, கிளவி கிண்டாலாம் வச்சுக்கிட்டு ஊர் பஞ்சாயத்து மட்டும் போகுது.
மாயவா, என்ன வார்த்தை?
நாக்கு எத்தனை பஞ்சாயத்து பேசுறது நான்?
மாமா,
அதாவது உழுவிக்கும் உனக்கும் பிறந்தவன் இவன் நாகார்ஜுனன், உன்னுடைய மகன் தான்.
என்னுடைய மகனா? மாமா,
ஆனா மாமா வந்து சொன்னான்னு சொல்லிடாத, அவன் வெட்டியே போடுவான்.
அப்படியா? என்னுடைய மகனா?
உன்னுடைய மகன் தான் தந்திரமா பேசி வாங்கணும். அந்த தாய்க்கு
மகன் என்று தெரியாமல் நான் சண்டையிட்டு விட்டேன்.
அவனுடைய மனைவிக்கு கண்ணு கொண்டாடினான். அப்பா மகன் சொல்லி முதல்ல தந்திரமா பேசி பிறகு பேசிக்க.
மகனே நாகார்ஜுனா, நீ யாரும் இல்லை, என் மகனாகிய நாகார்ஜுனன்.
நீ யார்?
இப்பொழுது முன்பதாக அழைத்தேன் அல்லவா, அது யாரும் இல்லை, உன் தாயாக உழுவியாகும். உழுவிக்கும் இந்த அர்ஜுனுக்கும் பிறந்த உன் பெயரும் நாகார்ஜுனாக வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்,
யாத்திரை போக முடியும் தாயை பிறந்ததுனால, உன் அம்சத்தால் பிறந்ததுனால நான் உனக்கு மகன்.
உண்மைதான். என்னுடைய உனக்கு தான் தந்தையாக வேண்டும்.
அப்பா, தந்தையே, தந்தையே.
மகனே, மகனே,
என் தாரணிமான காலகத்தில் யாத்திரைக்கு போன வழியில வருகிறாயே, நான் உனக்கு மகன், நீ எனக்கு தந்தை என்பது எப்படி யார் உனக்கு சொன்னது?
எப்படி தெரியும் என்று உரைக்கிறாய்.
யார் உனக்கு உரைத்தது?
ஆனால் மாமனாகிய கண்ணன் மூலம் அறிந்தேன்.
கண்ணன் மூலமா? அந்த கண்ணனா?
கண்ணே மகனே, உன் பகையை வேண்டாம்.
அந்த மடையன் எங்க இருக்கிற அவனை காமிப்ப?
இன்று மாமனால் சில காரியங்கள் ஆக வேண்டி இருக்கிறது. உன்னுடைய பகையை மீண்டும் ஒரு நாள் வைத்துக் கொள்ளலாம். இன்று உன் தாயாகி உழுவி கண் பொருந்த வேண்டும் என்றால் அது மாமனால் தான் முடியும்.
தந்தையே, நான் தாயார் அங்கத்தில் கருவாயிருக்கும் பொழுது கொல்ல பார்த்த குல துரோகி, அவனையா மன்னிப்பு கேட்கிறேன்?
ஆஹா, சரி இருக்கட்டும். இந்த பகையை மீண்டும் ஒரு நாள் வைத்துக் கொள்ளலாம். இன்று மாமன் மூலியமாக உன் தாய் கண் பொருந்த வேண்டும் என்றால் மாமன் வேண்டும். அதனால மாமனை சந்திப்போம்.
அழைத்து வா.
ஆகட்டும். மாமா, அவன் ஒன்றும் செய்ய மாட்டாவா?
நாகார்ஜுனா
நீயா கண்ணன்?
போது போது நான் எத்தனை பேர்த்த பார்த்துருப்பேன் நானு, எத்தனை ஊருக்கு அவனை பார்த்துருப்பேன் நான்.
மகனே, பொறுமை பொறுமை.
பொறுமையா? தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயை சிறந்த கோயில் இல்லை. தந்தை சொல்லுக்காக பார்க்கிறேன். இந்த ஆயன் ஆவது அவனில் இவனுக்கு நிகர் இவனை எதிரோம் கொண்ட மாவீரன்.
எத்தனை மாவு என்ன பார்த்துருப்பேன் நானு.
சும்மாவா?
இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ
இப்ப நாகலோகம் சென்று நாகராஜனிடம் மிருக சஞ்சீவி, அமிர்த கலசம், நாகஜோதி இது மூன்று பெற்று வந்தால் உன் தாய்க்கு கண் பிறந்தலாம்.
ஆ ஆ ஆஹா ஆ
அப்படியா?
கும்பாபிஷேகம் உட்கார நேரத்தில் மழை வருது, சிறப்பாக இருக்கும். இப்போ கண் பொறுத்தனா சிறப்பாக இருக்கும், நல்லது. இப்போ நாகலோகம் சென்று
ஆகட்டும்.
மிருக சஞ்சீவி, அமிர்த கலசம், நாகஜோதி இது மூன்று கொண்டு வா.
சீக்கிரம் சென்று தாத்தாவாகி நாகராஜனை வெட்டுவா.
எங்கப்பா தாத்தா? பாதாள உலகம், பாதாள உலகத்தை ஆளக்கூடிய 1000 படாபடி தரித்த ஆரியசரம் சொல்லக்கூடிய நாககுல தலைவன் என் தாத்தாவுக்கு சிறியோன்.
அதே
வணக்கம் தாத்தா.
இந்த பாதாள லோகத்துல வந்து எனக்கு வணக்கம் சொல்றது நன்றி தான்வா. நீ யாரு, எதுக்காக வந்திருக்கிற? சின்னஞ்சிறு பாலகனா இருக்கிற
நானா? நான் உன்னுடைய பேரப்பிள்ளை.
பேர பிள்ளையா?
ஆமா.
ஓடிப்போ.
எப்பா
எனக்கு ஒரே மகன். இந்த பாதாள லோகத்துல எனக்கு சரியான எதிரியாகிய அந்த அர்ஜுனனோடு சேர்ந்து கர்ப்பம் அடைந்து விட்டால் கண்ணை தோண்டி கானகத்தில் விட்டு நான் இந்த நரிநாய் பிடிக்கிட்டு இருக்கோம். எத்தனை மிருகங்கள் தின்றுருக்கோம், எத்தனை வருஷம் காலமாகி விட்டது. இப்ப வந்து எனக்கு பேர பிள்ளை மகவத்தவன் தான் சொன்னா இதை ஏத்துக்க முடியுமா?
அப்படியா தாத்தா?
எந்த பிள்ளையை கண்ணத்தோடு கானகத்தில் விட்டாயே, அந்த பிள்ளைக்கு பிறந்தவதான் இந்த நாகார்ஜுனன்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
என் தாய்க்கு கண்ணு வரணும்.
ஆ.
உங்களுக்கு இருக்கிறது நாகஜோதி, மிருக சஞ்சீவி, அமிர்த கலசம்.
ஆஹா.
இந்த மூட்டை கொடுத்தினா என் தாய்க்கு கண்ணை வர வைக்க அதுதான் வந்தேன்.
ஆ. உண்மையாகவே என் மகனுடைய என்ன மகளுடைய மகனா நீ?
உண்மையாகவே.
எனக்கு பேர பிள்ளையா?
ஆமா.
சரி, அப்படி இருந்தா நீ கேட்கறத தரதா இருந்தா நீ எனக்கு என்ன தருவ?
எதை கேட்டாலும் தருவேன்.
எதை கேட்டாலும் தருவ?
ஆமா.
உயிரை கேட்டாலும் கூட தருவியா?
உயிர் கேட்டாலும் என் தாய் கண்ணுக்காக உயிர் கேட்டாலும் தர தயார்.
ஆ. அப்புறம் உயிரை கொடுத்து வாங்கிட்டு போயிருவேன்.
அப்படியா?
ஆமா.
நான் தருகிறேன்.
ஆ. ஏப்பா, எந்த மகளோட வாரிசு நம்ம கொல்லணும், இந்த வர்க்கமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சத ஒரே என் மக பத்த மகனிய அவன் சிரத்தை அறுத்துக்கிட்டு துண்டு செத்துட்டான்.
முடிஞ்சு போச்சு வேலை.
ஆமா, அதனால இதுக்கு மேல நம்மளுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. செத்தவன் சேவட்டும், நம்ம சென்று வரலாம்பா.
நாகராஜா
சாமி.
அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று நானும் கிளவியா கூட வேஷம் போட்டு பார்த்தேன்.
ஆ. சரி.
என்னை ஏமாத்திட்டு வந்துருச்சு.
ஆஹா.
இருந்தாலும் அந்த குழந்தைய நீ கொன்னுட்ட.
ஆ. ஆமா,
இருந்தாலும் பெருமைப்படுகிறேன்.
நீ செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுட்டோம்.
நீ செஞ்சுட்ட.
சரி, நான் வரேங்க.
இருப்பா பொறு, என்கிட்ட பவசிக்காத. என்கிட்ட பவசிக்கிட்டவங்க ஒருத்தன் கூட வாழல. இருந்தாலும் இப்பொழுது அவன் எனக்கு தேவைப்படுகிறது.
ஆ. ஆஹா.
காரணம் என்னவென்றால், பாரத போர் துவங்கினால் பாரத போருக்கு அவனுக்கு பலி கொடுக்கணும்.
என்ன சாமி? ஆ.
அவன் சரியான ஆள் அவன் தான்.
ஓஹோ.
அதனால் அவனுக்கு உயிர் கொடு
ஆ. உனக்கு ஒரு நாள் தேவைப்படுகிறது.
தேவைப்படுகிறது.
ஆஹா.
பாரத போர் அறம் என்னும் தர்ம தேவதையை சாட்சிமயமாக வைத்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பாரத போர் துவங்க இருக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
அந்த பாரத போருக்கு 300 முக்கோடி தேவர்கள் எண்ணற்ற ரிஷிமார்கள் அனைவர்களும் எனக்கு கை கொடுக்கணும்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க.
ஆ. ஆ. ஆஹா.
அதனால் உயிர் கொடுக்கணும்.
ஆஹா.
அதாவது உயிர் கொடுக்கட்டும், இருக்கு இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம அவங்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிச்சுக்கலாம்.
உயிர் கொடுக்குறாங்கப்பா. ஆ. ஆ.
இப்பொழுது அவனுக்கு உயிர் கொடுத்து நீ செத்துட்டா அந்த நாகலோகம் அழிஞ்சு போயிடும்.
ஆ. ஆ. சரி சாமி.
உனக்கு பட்டத்துக்குரியவன் நாகக்கண்ணி தான்.
ஆ.
அதனால் அந்த உழுவிக்கு கண் போடணும்னா கூட போய் பொருந்திட்டு வா போ.
ஆ. ஆ. அப்படியே ஆகட்டும் சாமி. ஓ நமோ நாராயண.
தாத்தா, என் தாய்க்காக தன் சிரத்தை அறுத்த பிறகு தாத்தா அமிர்த கலசம், மிருக சஞ்சீவி, நாக ஜோதி இது கொடுத்திருக்கிறார்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆ.
என் தாத்தா கூட்டியா போலாமே.
ஆமா, உங்க அந்த மிருக சஞ்சியை கொண்டு போ, நாகஜோதி கொண்டு போக முடியாது.
ஆமா.
உங்க தாத்தனை கூட்டிகிட்டு போ. அது கரெக்டாக தெரியும் அவங்களுக்கு. டக்குன்னு முடிங்க முடிங்க முடிங்க. இல்லப்பா கண்ணு பார்த்துப்பா.
ஆ.
அப்பா, இப்பொழுது நீங்கள் இருவரும் கல்யாணம் பண்ணது முன்ன கண்ணு கொஞ்சாச்சு கல்யாணம் பண்ணிக்காங்க.
அது கிடைக்காது, அதெல்லாம்
துண்டு கப்பனேறது, துண்டு கப்பனேறது. నాకు చలి, ஏப்பட்ட சளி.
அதான் கைத்தாட்டு கல்யாணம் நடக்குது. அந்த ஆரம்பிக்கு கல்யாணம் நடக்க சூப்பரா இருக்கும். அம்மா, உழுவு என்று பெயர் உனக்கு இருந்தது. நாகஜோதி பொருந்து பண்ணினார் உனக்கு நாகக்கண்ணின் பேர் வைக்கிறார்.
நாகக்கன்னிக்கு.
உனக்கு நாக அர்ஜுனன் பேர் வச்சிருந்தாங்க. ஆனா தாய்க்காக தன் சிரத்தை அறுத்துக்கிட்டிய. இந்த வல்லவன் நாட்டுல யாருமே கிடையாது. இப்ப தாய் செத்தாலும் யாரும் சாக போறதில்ல, பொண்டாட்டி செத்தாலும் சாக போறதில்ல, புள்ள செத்தாலும் சாக போறதில்ல. ஆனா தன் தாய்க்காக தன் சிரத்தை அறுத்துக்கிட்டிய, அதனுடைய பெருமை யாருக்கும் கிடைக்காது. அதனால் உனக்கு நல்ல அரவான் என்று பெயர் வைக்கின்றேன்.
நல்ல அரவானுக்கு.
கேளு சபையோர்களே, நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சேர்ந்த நம்ம தாய் நாடு, தலைநகர் விளையாடு வரும் மச்ச நாட்டுக்கு ஒப்பாகிய இந்த வெள்ளூரை சேர்ந்த, வெள்ளூர் சேர்ந்த வெள்ளூரை சேர்ந்த மாய பெருமாளுக்காக செட்டியார் வம்சத்தை சேர்ந்தவர்கள். அதாவது பெருமாள் பழைய கோயில் இடிச்சு, அதாவது ஒரு மனுஷனா பிறந்தா கோயில் கட்டணுமா, இல்ல ஒரு குளமாவது வெட்டணுமா, அப்பதான் நம்ம உயிர் போறப்ப சொர்க்கம் போய் சேருமா.
ஆமா ஆமா
இப்படி ஒரு புண்ணியம் செய்தவங்களுக்கு தான் அந்த வேள்வியில் கலந்துக்க முடியும்.
ஆமா
புண்ணியம் செய்தவங்க வேள்வியை கலக்க முடியாது.
ஆமா.
அப்படி மகா கும்பாபிஷேகத்தினால முன்வைத்து இந்த நாடகம் வச்சாங்க.
முன்வைத்து. ஆஹா.
நாகக்கன்னி கல்யாணம் நல்லறவான் பிறப்பு என்ற நாடகத்தை நேற்று உள்ளதை நாட்டில் செய்தோம்.
ஆமா. ஆமா.
ஆடினோம், ஆடி முடித்தோம். எங்களால் இந்த வரை எங்களால் தெரிஞ்சவரை ஆடினோம். இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுங்கிறதுக்காக முடிச்சுக்கிட்டோம். இந்த நாடகத்தில் ஏதேனும் குற்றம் குறை இருப்பினும் உங்கள் பிள்ளைகள் போல் பாவித்து எங்களை மன்னிக்க சிறந்தாழ்ந்து வணங்குகிறேன். நாடகம் நல்லா இருந்து இதெல்லாம் ஜோர கை தட்டலாம். இந்த மாயவன் அருள் பெற்று இந்த செட்டியார் வம்சம் ஓங்கி வளரட்டும். ரகுபதி ராகவ மறவாதே மறவாதே ஹரிராமத்தை மறவாதே. ஹரிராமத்தை மறந்து போனால் கெட்டு போவாய் மறவேணியோ. நாடகம் விட்டோர் வாழி, நாடகத்தை பார்த்தோர் வாழி, நாடக சபா வாழி. அவ்வளவு நேரத்தில் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் கலந்துக்கணும்.